ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாத்துக்கும் பெரிய பெரிய வணக்கம். நான் GM diet இருக்கேன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இன்றைக்கி ஃபோர்த்து டே. ஃபோர்த்து டேயில் நம்ம என்னெல்லாம் எடுக்க போகிறோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க நான் பார்க்கலாம். எப்பயும் போல் காலைல எழுந்திரிச்சோன்னே ஹாட் வாட்டர் பெரிய டம் பெரிய கிளாஸ் நிறையா நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டர் எடுத்துகிட்டு நான் எப் எப்பயும் போல் நான் ரெகுலராக வாக்கிங் போவேன், இல்லை ஏதோ ஒரு எக்ஸசைஸ் பண்ணுவேன். இந்த டயட்டுக்கு அது தேவையில்லை. ஸோ அது ஆனால் எனக்கு ரெகுலராக போய் போய் பழகுனதுனால இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருந்தது. ஸோ அதனால் நான் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்டெப் தான் நடந்தேன். அப்போ எனக்கு ஒரு மாதிரி டயர்டாகிடுச்சு. நல்லாவே இந்த த்ரீ டேஸில் சூப்பராக சேஞ்ச் சேஞ்ச் தெரியுதுங்க. Seven days இல் நான் கம்ப்ளீட்டாக எவ்வளோ வெயிட் லாஸ் ஆகிருக்கேன்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஃபோர்த்து டேயில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து வாழைப்பழம் எடுத்துக்கணும். ஒரு நாலு கிளாஸ் பால் எடுத்துக்கணும். செவ்வாழையாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. எந்த பனானாவாக இருந்தாலும் ஓகே தான். குட்டியாக இருந்தால் பத்து எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் ஒரு ஏழு இல்லை எட்டு எடுத்துக்கோங்க. நாலு கிளாஸ் நம்ம பால் எடுக்கணும். அதோட பத்து கிளாஸ்லேருந்து பன்னெண்டு கிளாஸ் நம்ம தண்ணி மறக்காமல் எடுத்துடணும் அந்த டேயில். எனக்கு வந்து பொதுவாகவே பார்த்திங்கன்னா பால், காஃபி, டீ எனக்கு எதுவுமே பிடிக்காது. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் நான் ஸ்மூத்தி மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஒரு பனானாவை கட் பண்ணி நம்ம பாலில் சர்க்கரையும் ஆட் பண்ணக்கூடாதா, ஸோ அதனால் எனக்கு பால் ஸ்மெல்லே பிடிக்காது. இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு பனானாவை கட் பண்ணி ஸ்மூத்தி மாதிரி எடுத்துகிட்டு அதிலே ஒரு பனானாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நான் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். இது ஓரளவுக்கு நல்லா ஃபில்லிங்காக தான் இருந்தது. காலைல நான் ஒரு எயிட் எயிட் ஓ கிளாக்கா எயிட் ஆமாம் எயிட் ஓ கிளாக்லாம் எடுத்துட்டேன். எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருந்ததுனால நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் ஓ கிளாக் நான் எங்கள் ஷாப்புக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு இருக்கும்போது கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்தது. ஒரே ஒரு பனானா மட்டும் நான் கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் மதியம் பார்த்திங்கன்னா சரி ஓகே மதியம் நம்ம வந்து ஒரு கிளாஸ் பாலை தனியாக எடுத்துகிட்டு ரெண்டு பனானாவை கட் பண்ணி எடுத்துக்கலான்னு சொல்லி நான் ரெடி பண்ணேன். மதியம் வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சுங்க. பாலில் சுகர் இல்லாமல் எனக்கு பால் ஸ்மெல்லே பிடிக்காதா, ஸோ அதனால் அந்த பாலை வந்து நான் சூடு பண்ணி குடிக்குங்களையும் நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டேன். ரெண்டு பனானாவை கட் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிட்டேன். ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கிட்டு நான் சொல்ல மறந்துட்டேன், ஸ்லிம்டு மில்க் தான் எடுக்கணும். ஸோ நான் வந்து மில்க் வாங்கலை. நான் குழந்தைங்களுக்கு வீட்டில் வாங்கின பால்லையே அரை கிளாஸ் பாலுக்கு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சிட்டு அதில் நான் ஆடையை எடுத்துகிட்டு நான் அந்த பால் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நான் ஒரு மூணு கிளாஸ் பால் எடுத்துக்கிட்டேன். பனானா வந்து நான் எட்டு பனானா எடுத்துக்கிட்டேன். எனக்கு பால் வந்து பிடிக்காதனால நான் ஒரு மூணு கிளாஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன், நிறைய எடுத்துக்கல. நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் நான் எடுத்துக்கிட்டேன். மதியம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு குடிச்சேங்க. என்னால் பாலை வந்து சுகர் போடாமையும் அந்த ஸ்மெல்லு எனக்கு பிடிக்கவும் இல்லை. அதுக்கு ஸ்மூத்தியே பெஸ்ட்டுன்னு சொல்லி நைட்டுக்கும் நான் ஸ்மூத்தியே எடுத்துக்கிட்டேன். ஆக மொத்தம் நான் ஏழு பனானா எடுத்துக்கிட்டேன், மூணு கிளாஸ் பா பால் எடுத்துக்கிட்டேங்க. நான் நைட்டுக்கு வந்து அதே மாதிரி ஸ்மூத்தியே போட்டு ஒரு கிளாஸ் பால் ஒரு பழத்தை போட்டு ஸ்மூத்தி மாதிரி ரெடி பண்ணி ஒரு பனானாவை கட் பண்ணி போட்டு நான் நைட்டு அதே மாதிரி எடுத்துக்கிட்டேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஓரளவுக்கு பசியே இல்லை, ஓரளவுக்கு ஃபில்லிங்காக இருந்தது இந்த பாலும் பழமும். நான் நாளைக்கு ஃபிஃப்த் டே எப்படி நான் ஃபாலோ பண்ணேன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். டாட்டா பாய். நெக்ஸ்ட்.